நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நபித்தோழர் தமக்கு அறிவுரை சொல்லுமாறு கேட்கின்ற பொழுது, அவுசினி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஏதேனும் அறிவுரை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல். ரசூலுல்லாஹ் அவங்க இறை தூதர்னு ஏற்றுக்கிட்டு தான் வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என்று ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை ஏற்றுக்கொண்டு தான் வருகிறார்கள். ஏற்றுக்கொள்வது அது முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல. ஏற்றுக்கொள்கிற அந்த கொள்கையில் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். அதை அந்த நபித்தோழருக்கு முதன்மை அறிவுரையாக நபிகள் நாயகம் அவர்கள் வழங்குகிறார்கள். குல் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல். சும்மஸ்தகீம், பிறகு அதில் நீ உறுதியாக நில். அப்போ கொள்கையில் உறுதியாக நிற்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுக்கு முதன்மை அறிவுரையாக வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கொள்கையில் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிற நன்மக்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பாராட்டுகிறான். இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன். எம்முடைய இறைவன் அல்லாஹ்தான் என்று சொல்லி அதில் யார் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறார்களோ, கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கிறார்களோ அவர்களுக்கு மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று அவர்கள் நற்செய்தி சொல்கிறார்கள். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனத்தை நிச்சயம் நீங்கள் பெற்றே தீர்வீர்கள் என்று சுப செய்தி சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே கொண்ட கொள்கையில் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிற நன்மக்களை பாராட்டி அவர்களுக்கு நாளை மறுமை நாளில் கிடைக்கவிருக்கிற சுவனத்தை பற்றியான நற்செய்தியையும் சொல்கிறான். அப்படி என்றால் என்ன பொருள்? வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் சொர்க்கம் என்பது அல்ல. அதை தாண்டி அந்த கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும்.